ஆ
ಯಾಕೆ ನಿಮಗೆ?
சாரி, பார்க்க அடிக்க போகிறேன். ஆ ஓகே. ஏதோ சிங்கள கிராமத்துக்குள்ளுக்கு போகிற மாதிரியே இருக்குது. தண்ணீர் வாவி கடற்கரை பகுதிக்கு வந்துட்டேன், பீச் அடிக்க வந்துட்டேன், போய் பார்ப்போம். இதை பார்க்க எனக்கு அந்த மொரீசியஸில் பார்த்த ஞாபகம் வருது. அதான் பாருங்க, சுற்றுலாவை எப்படி செய்து வச்சுக்கணும்னு சொல்லி பீச்செல்லாம் சூப்பராக செய்து வச்சு, பீச்செல்லாம் நல்லா இருக்கு. எங்களை கசுனா கடற்கரையும் இப்போ நல்ல திறமாக செய்து வச்சிருக்கு. இன்ஃபர்மேஷன் ஃபார் டூரிஸ்ட் இதில் நிறைய இருக்குது. சுல்தான் பத்தேரி கோவில், கதாரி மஞ்சுநாத்தா, கொட்டு ஹவுஸ், பதினோரு கிலோமீட்டர். இந்த தீவிலேயே இல்லை மலையும் இருக்கும். என்னென்னு சொன்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. இதை விட தூரத்தான் போல. தண்ணீர் பாக பீச் ரைட் லைன். தண்ணி போத்துட்டு கொண்டு போகக்கூடாதான். ஃபோட்டோ ஷூட்டா, film shooting, body language, parking, toilet. Okay, என்ன எவ்வளோ தெரியல. என்னென்னு குளிக்கலாதோ? ஸ்விம்மிங்னோ? ஐயோ, எவ்வளோ டிக்கெட் எடுத்துட்டேன், இருபது ரூபா எடுத்தவன். குளிக்கலாதான், சரியான மழை காலம், அதனால் குளிக்கலாதான். ம் ஜூஸ் கடை, ஏதோ வெளிநாட்டு கட்டடக்கலையோ அதே மாதிரி கிடக்கு பாருங்க. மொரிஷியஸ் மற்றது வேறு வேறு நாடுகள் இருக்க மாதிரி தான் கடற்கரை எப்படி செய்து வச்சுக்க மாட்டு. இயற்கையோட ஒன்றிணைந்த கழிப்பறைகள், அதோட ஷவர் இல்லாமல் இருக்குது குளிக்கிறதுக்கு இடம். ஜூஸ் கடை சும்மா ரேட்டாக இருக்கும். கசுருனா கடற்கரைக்கு வந்துட்டேன், யாழ்ப்பாணத்துக்கே வந்துட்டேன் பாருங்க, வடகில் ஏறி. அப்படி இல்லை, மங்களூரில் இருக்க தண்ணீர் பாபின்னு சொல்கிற கடற்கரைக்கு வந்துட்டேன். எவ்வளோ சவுக்கு மரம். கசுருனா கடற்கரையை ஞாபகப்படுத்துகிற மாதிரி கிடக்கு. ஆனால் கசுருனா கடற்கரையில் வந்து வெள்ளை மணல், இலங்கையிலேயே வெள்ளை மணல் கடற்கரை வந்து சில இடங்கள்லாம் இருக்குது. அதில் எங்களோட கசுருனா கடற்கரையும் உண்டு. இந்த பாருங்க, ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஒன்று ஒன்று செய்து வச்சிருக்கணும். இதான் வந்து தண்ணீர் பாவி கடற்கரை. ஒருத்தருமே குளிக்க விடல, சிவப்பு கொடி. இது அங்கே ஒரு படகு நிற்குது.
Ministry of Tourism, Government of India, Bangalore office. Sponsors, Indian government வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கு. இதே போல் இருக்கிற இதே போல் வந்து எல்லா கடற்கரையும். ஆனால் என்ன பிரச்சனைனா மெரினா பீச் வந்து நல்லா இருக்கும். ஆனால் கடற்கரை வந்து தெரியணும். அந்த கடற்கரைன்னு சொல்கிறது சுற்றுலாத்துறையோட இருக்கிறதால சொல்கிறேன். மயில் கத்துது, மயில். காசு கட்டி போட்டு இருக்கலாமா? இதுக்கு எவ்வளோத்துக்குன்னு தெரியல. இது எவ்வளவு? ஒரு ஆளுக்கா? நூறுரூவாவா? குப்பை தொட்டி அதையும் படிவா செய்து வச்சுக்கிறேன் பாருங்க. டீக்ரேடபிள், நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட் தான். அதோட சரி, இவ்வளவு தான். நல்லா இருக்கு. கடற்கரைன்னா அப்படி இருக்கணும் பாருங்க. எங்களுக்கு இருக்கிறதுக்கு இந்த இடமே போதும். இதில் இருக்கிற மாதிரி ஒரு சுகம் பெறுமோ? இல்லை போய் இருப்போம். குந்துவோம் வாங்க, குந்துவோம். இலங்கையில் சொல்கிறோம். இதுதான் தண்ணீர் பாவி கடற்கரை. கடல் அலை கூடவன்னு சொல்லி இத்தனை பேர் அங்கே இல்லை. பாருங்க, இங்கே வர்ற ஆக்கள் இங்கே ஆக்கலன்றத விட பெங்களூர்லேருந்து கூட பேர் வரீங்க. காதல் ஜோடிகள் பார்க்க பொடியன் மாதிரி பொடியன் தான். இந்த கடற்கரை வந்து அங்கே மட்டும் போகுது பாருங்க. நாங்கள் நடந்து போகிறதுக்கு அந்த மணல் சுடுமண்டு நடந்து போகிறதுக்குன்னு ஒரு பாதை, வீல் சேரில் வந்து அவையில் தள்ளி கொண்டு போகிறதுக்குன்னு சொல்லி ஒரு இடம். தா எப்படிப்பட்ட ஆக்களும் வந்து இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி செய்து வைக்கணும். மற்றது பார்த்தீங்கன்னா சிசிடிவி கண்ட்ரோல் ரூம் கூட இயற்கை முறையிலேயே இருக்குது பாருங்க. ஓலையால் அதுகளை வச்சு நல்லா இருக்குது. சார் கல் yeah taste small please, I don't not தென்னை மர கல் இன்னைக்கு மாமா அவ்வளோத்துக்கு உரிக்காதாமன்ற. இங்கே பாருங்க சமையல் அதை இங்கே கல்லா குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இளநி மாதிரி கிடக்கும் போல. ஐயோ ஓகே, இல்லை பரவாயில்ல, அவ்வளோத்துக்கு இதனால ம் நல்லா இருக்கு. கல்லண்டும் சொல்ல இல்லாது பதநீர் மாதிரி. No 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 how much price? I don't bring too much. மீன் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்ன வெயில், தென்னை மர கல். இப்போ நான் ஆர்டர் பண்ண சாப்பாடு பாருங்கோ. இது கேரளா குத்தரிசி. இது வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மீன், இது அஞ்சல் மீன்னு சொல்கிறதா இந்த மீனுக்கு பெயர். என்ன நல்லா இருக்கு அஞ்சல் மீன். இது இதில் ஒரு church, Our Lady Fatima church. தாத்தா தாத்தா சோமேஷ், ஹலோ ஹாய் சோமேஸ்வரா.
ಈ ಸೈಡ್ ಅದು ಲಾಸ್ಟ್ ಆ ಸೈಡ್.
ஓட்டோவில் போகலாமோ?
ಬೋಟ್.
போட்டு போட்டு
ಬೋಟ್ ಬೋದು ಬಸ್ ಸಿಕ್ಕುದು.
ஆட்டோ ஆட்டோ
ಆಟೋ ಪೋಯಿ ಸಿಕ್ಕು.
விறகு பொறுக்கி கொண்டு போயினோம். என்னடி இப்போ போகிறது? ஆட்டோ நேரம் கையை காட்டு லிஃப்ட் கேட்டு தான் போகலாம். லிஃப்ட்டு கேட்டு போய் கொண்டிருக்கிறேன். ஏதோ சிங்கள கிராமத்துக்குள்ளுக்கு போகிற மாதிரியே இருக்குது. யாழ்ப்பாணம் அந்த காலத்தில் எப்படி தானே, நான் இப்போ எல்லாம் முதல்ல கட்டி அக்களுக்கு அக்களுக்கு எல்லையை போட்டுட்டாங்க. ஒரு தாத்தா நிற்கிறார், கேம கேட்காம இருந்தா சரி. துர்கா பரமேஸ்வரி டெம்பிள், துர்கா பரமேஸ்வரி அடிக்க போகிறேன்.
ಆ ಕಡೆ ಕೇಳಿ.
ஆ ஓகே,
ಆಚೆ ಆ ಕಡೆ ಎರಡು ಆಚೆ ಆಚೆ.
அது ஆட்டு சோறு காய்ச்ச போகிறாரோ?
நாய் நிற்கிதா, அடிக்காமல் இருந்தா சரி. இதில் இருக்கிற துர்கா பரமேஸ்வரி டெம்பிள்னு சொல்கிற ஒரு கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். சின்ன கோயிலாக நான் இதுக்குள்ள நிறைய கிராமங்கள் இருக்குது, சின்ன சின்ன வீடுகள் இருக்குது, இஞ்சத்திய வீடுகள். அதை பார்ப்போம் போய் என்ன மாதிரி வந்து. கடலோட சார்ந்த வீடுகள், நான் கடத்தொழில் செய்கிறாங்க வீடாக இருக்கும். மேங்களூர் அந்த இடத்துல என்ன நெஞ்சாடி பக்கம் வந்தேன் நான். ஓஹோ, துர்கா பரமேஸ்வரி டெம்பிள் அங்கே இருக்கு. ஆ
ಯಾಕೆ?
பார்க்க கோவில் துர்கா பரமேஸ்வரி டெம்பிள்.
ಹೌದು, ಟೆಂಪಲ್.
ஆ டெம்பிள் டெம்பிள்.
ಯಾಕೆ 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 ನಿಮಗೆ
ஆ சாரி, பார்க்க லுக்கிங்.
ನೋಡ್ಲಿಕ್ಕೆ?
ஆ நோடிக்க நோடிக்க நோடிக்கவா நோடிக்க வேண்டாம் என்ன வேணும் இதுக்குள்ள.
ಅವ್ರ ಹತ್ರ ಮಾತಾಡ್ಲಿಕ್ಕೆ?
ஸ்ரீலங்கா யா பார்க்குறதுக்கு சுற்றி பார்க்க வந்தேன்.
ಶ್ರೀಲಂಕಾವ? ದುರ್ಗಾ ಪರಮೇಶ್ವರಿ ಯಾವುದು? ಕಟೀಲ?
ஆ ஆ நோ இதுக்குள்ள எங்கே இருக்குன்னு.
ಕಟೀಲ ಇದು ದುರ್ಗಾ ಪರಮೇಶ್ವರಿಯ ಅದು ಅಲ್ಲ.
ஆ
ಇಂದ ನಿಕಲ ದೇವಸ್ಥಾನ ಒಂಚೂರು ತೋಜೋಡಿಗೆಲ್ಲ ಒಂದು ನಿಮಿಷ.
ஐயையோ
ಹೊರ ಪೋಯಾರೆಗ್ ವಿಡಿಯೋ ದಪ್ಪರೆಗೆ ಪೋ.
ஐயையோ.
ಇಲ್ಲ, ಏ ಎಂದ ಹಾಕುದಿಲ್ಲ, ಎಂದ ಹಾಕುದಿಲ್ಲ.
ஆ ஆ அங்க
ಇದು ಜವನನೊಟ್ಟಿಗೆ ಹೋಗಿ, ಅವನೊಟ್ಟಿಗೆ ಹೋಗಿ,
இதுக்குலையா?
ಆ, ಅಲ್ಲಿ ಅವರೊಟ್ಟಿಗೆ ಹೋಗಿ
ஆ டெம்பிள்.
ಸಾರು, ಅವರೊಟ್ಟಿಗೆ ಹೋಗಿ ಟೆಂಪಲ್ ಅಲ್ಲಿ.
ஆ இதுவா வீட்டை குடிக்கணும்.
ಇದು ಅಲ್ಲ ಟೆಂಪಲ್, ಆ ಸೈಡ್ ಉಂಟು.
ஆ ஓகே thank you. இந்த வண்டி அங்கே பார்த்தேன் நான். ஹாய், இதுவா? இதுதான் பாருங்க துர்கா பரமேஸ்வரி வீட்டுக்குள்ளுக்கு ஒரு கோவில். This house temple. Oh
ये बड़ा रा, रास्ता है ना, हाँ बड़ा रास्ता सीधा जाने का,
ஆ ஆ ஆ ஆ மெயின் ரோட் சீதா.
हाँ मेन रोड सीधा जाने का।
ஆட்டோ இருக்காங்க.
ऑटो
ஆ okay, thank you thank you brothers.
हाँ?
கருவேப்பமில்லை
कुछ भी नहीं करते हैं, भागने से नहीं।
வீடுகள் எல்லாம் இருக்குது. ஆக்கள் டேஞ்சரான் நாய். துர்கா பரமேஸ்வரி கோயிலுக்கு தான் வந்த நான். கோவில் வந்தால் இது வீட்டுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அந்த சைனாவில் சின்ன சின்ன வீடுகள் மாதிரி இருக்கும் அது போல.
दुर्गा परमेश्वर देवस्थान है, महाविष्णु शिवसेना बजरंग मंदिर है, अय्यप्पा गुड़ी है, इतना मंदिर है उधर, एक मस्जिद भी है एंड में।
லாஸ்ட்டு ஆ ஓ லா எண்டு. Ah okay thank you. காட்டுக்குள்ளுக்கு வந்த மாதிரியே இருக்குது. வந்த வாதை திரும்பி போகிறோம். நேரம் யாரோ நிற்கணும். கேமக்கு காம இருந்தா சரி.
அவர் உதவி செய்கிறந்தான். இனி இங்கேருந்து திருப்பி திருப்பி மோட்டார் பைக்கில் யாரையும் பிடிக்கணுமே. சம்பவம் தான். நடு ரோட்டில் வந்து நல்ல வேலை சங்கிலியால் கட்டி இருக்கிறோம். இல்லைன்னா சட்டி கட்டிச்சு குத்தாரி இருக்கும். தனியாக எல்லாம் வந்துடுறாங்க. நான் என்ன கம்போடியாவில் ஒரு அனுபவம் என்னண்டா, இடம் தெரியாது நல்ல மலைப்பகுதி ஏறி பார்க்கலாம்னு கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆழம் பஸ் பயணத்தில் வந்துறாங்கி இட்ட ஒரு மணிக்கு வந்து ரக்கி விட்டுட்டான். ஏன்னா தெரியலை எங்கே அந்த இடமும் தெரியா, நெட்ஒர்க்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன செய்தேன், ஆஃப்லைன் மேப் டவுன்லோட் பண்ணி வச்சேன் நான் முதலே. அப்போ அதை வச்சு ஆட்டோ போனது கை நீட்டா நிற்கல. என்னண்டா கம்போடியாவில் அதை வச்சு நான் என்ன செய்தேன், மேப்பை போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்தா நாய்க்கூட்டம், பதினஞ்சு நாய்க்கூட்டம். நான் பக்கத்தில் என்ன ஜேபிசிக்கு மேலே போய் படுத்திருந்துட்டேன். அந்த இந்த மண்ணாளம் அந்த இதுக்குள்ள ரெண்டு மணத்தியாலம் படுத்திருந்தேன் நான். அதுக்கப்புறம் நாயெல்லாம் வந்து நாயெல்லாம் மூடினது பதினஞ்சு நாய். இங்கேயா இங்கே இங்கே இருக்கிறாங்க அந்த வீடுகள். ஒருத்தருமே காணையில். போமா லாஸ்ட்டு லாஸ்ட்டு ஆ ஒருத்தருமே வர மாட்டாங்களா? அது ஐஸ்கிரீம் நிற்கிது. இதாரு கோவில் கருவேப்பு மேலே. நான் நினைக்கிறேன் இந்த ஊரில் இருக்கிற இந்த பழங்குடியினத்தவர் போல. இதுலேயும் கோவில் இருக்குது. பழைய காலத்து வீடுகள் பாருங்க, செங்கல் செங்கல்லாம் கட்டிடுங்க. ஒரு கார் ஒன்று வருது, கை நட்டு நாங்கள் ஏற்றுவாங்களோ தெரியலை. ம் லாஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு ட்ராப் பண்ண முடியுமா?
No.
Thanks. ஒருத்தரை கேட்டு கேட்டு வர்ற எல்லா இடமும் தென்னை மரம் நிற்குது. சின்ன சின்ன வீடுகள் பாருங்க.
வேறு கோவில் கப்பல் செய்கிற தொழிற்சாலை அடிக்க வந்துட்டாங்க. அதுலேயே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இப்போ என்ன பகுதி என்ன தண்ணி விடாக்குது, தண்ணி வாங்கி குடிக்க வேணும். பெட்டி கடை இருக்குது, பார்ப்போம். பானி இருக்கா? தண்ணி பானி சின்ன சின்ன சிமோ
நார்மலா
நார்மல். இந்த எவ்வளவு?
Ten rupees.
Thank you. Auto வருது, பார்ப்போம். ஒரு கடை இருந்தது இஞ்சால சின்ன சின்ன கடைகள். பாதையெல்லாம் நிற்கிறேன் நானா. லொரி ஒன்று வருது. இஞ்சால பார்த்தீங்கன்னா கப்பல். அம்மா இந்த பெரிய யாட், ரெண்டு யாட் இருக்குதான். இந்த பக்கம் ஒன்று, அங்காளி பக்கம் ஒன்று. உள்ளுக்கு போய் பார்க்க விடுவாங்களோ தெரியா. எங்களோட கேரனாலாம் கப்பல் கட்டுற ஒரு பெரிய தொழிற்சாலை ஒன்று இருக்குது. ரெண்டு ரெண்டு யாட் கப்பல்லாம் போல. எனக்கு இதெல்லாம் பார்க்கணும் மட்டும் உள்ளுக்கு ஆசை, நல்லா இருக்கும். விடமாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து தொடங்கி இருக்கிறோம் இந்த கப்பல் கட்டுற தொழிற்சாலை. இதில் போட்டு கிடக்கு. என்ன கதவு திறக்கிறதுக்கு முதலே முன்னுக்கு போட்டான். நல்லா வருவாயடா. உங்க மட்டும் இருக்காண்டு. யாட்டா பென்காரி ஆட்டோ ஆட்டோ இல்லையா? உள்ள நோத்து நியர்ஸ் பைக் வருது, பைக்கை கேட்டு வருவோம். கடைசி தொங்கல் மூன்று கிலோமீட்டர் அமைங்கிருந்து. இப்போ நான் நிற்கிற இடத்துல வந்து இந்த யாட் இருக்கு தானே, இது வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கோடி வருமாம் இதுக்குள்ளுக்கு செய்கிற கப்பல். இது வந்து காக்கோ ஷிப்பா முள்ளுக்கு. பாருங்க, பைக்கை உருட்டி கொண்டு வருகிறான். கடைசியாக லிஃப்ட் கேட்டாச்சு. அள்ளு குடிச்சிருக்கிறார் மணக்குது.
இதுலேயும் கொஞ்சம் கிராமங்கள் இருக்குது.